அண்ணன் பேர் முனிசாமி. இந்த தொழில் பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நலிவடைஞ்சு போய்கிட்டு இருக்கு. இப்போ இங்கே ராமநாதபுரத்துலேயே அண்ணன் ஒருத்தர் தான் இப்போ இந்த இது பண்ணிக்கிட்டு இருக்காரு. என்ன ஆயிரத்தெட்டு குஷன் மெத்தை அந்த மெத்தை வந்தாலும் இந்த கட்டிலில் படுக்கிற ஒரு சுகமே தனி. இப்போ அண்ணன் ஒரு ஆள் தான் அந்த தொழில் ராமநாதபுரத்துலேயே செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஏதாவது தேவைன்னா இப்போ அண்ணனை தவிர இப்போ வே வேறு ஆள் கிடையாது. இந்த தொழில் இப்போ வந்து ரொம்ப நலிவடைஞ்சு போயிடுச்சு. இப்போ எல்லாமே வீட்டுக்கு வீடு பெட்ஷீட்டு, அந்தந்த பெரிய சோபா அந்த மாதிரி போயிடுச்சு. இப்போ இதை யாருமே அவ்வளோ விரும்புறது கிடையாது. இப்போ இந்த தொழில்லையும் யாருமே புதுசாக ஆட்கள் வந்து இறங்குறதும் கிடையாது. இப்போ தான் அண்ணன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அண்ணன்ட்ட கேட்பேன். முனிசாமி அண்ணே, ஆ இப்போ உங்களை விட்டால் நம்ம ராம்நாவில் வேறு யாராவது இருக்காங்களாண்ணே?
ஆ சொல்லுங்கண்ணே. ஆ சொல்லுங்கள். தெரியல, இருப்பா நம்ம தெரிஞ்சு இல்லை.
ஆ பெருசாக ஒன்றும் இல்லை.
பெருசாக பெருசாக ஒன்றும் இல்லை. இல்லை.
இந்த எல்லாமே இப்போ இந்த அது வந்து ஒன்று அழிஞ்சிருச்சோ?
ஆமாம், பிளாஸ்டிக் பிளாஸ்டிக் chair வந்து நம்ம
ஆ பிளாஸ்டிக் chair வந்தோடனே அந்த முன்னாடிலாம் ஒரு மூணு காலில் போட்டு இந்த இதெல்லாம் எடுப்பாங்க, அதெல்லாம் இப்போ கிடையாது.
அதெல்லாம் இப்போ இல்லை.
ஆ இப்போ நீங்கள் இது பழைய தொழில் பழைய எத்தனை வருஷம்னா இருக்கும்?
ஒரு முப்பது வருஷத்துக்கு மேலே.
முப்பது வருஷம் இருக்கும். உங்களோட பழகினவங்களாம் இப்போ வேறு தொழில் வேறு லைனில் போயிட்டான்.
எல்லாம் வேலையில் லைனில் போயிடுச்சு. எல்லாம் ஆட்டோ ஓட்டவும் கார் வாங்கவும்
ஓ, இப்போ உங்கள் ஓனரும் இப்போ கிடையாது, தொழில் க கற்றுக் கொடுத்த குரு.
பவரில் இறந்துட்டு குரு இறந்து போயிட்டார்.
இப்போ நீங்கள் ஒரு ஆள் தான் இந்த தொழில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
அவர் இறந்து ஒரு ஆறு ஏழு வருஷம் ஆகுது.
ஆ இப்போ இந்த பஸ்ஸு இந்த இதுக்கு இல்லைன்னா இப்போ இந்த தொழில் சுத்தமாக வேஸ்ட்டு.
ஆ இல்லை இல்லை, வேஸ்ட்டு.
ஆ இந்த பஸ்ஸுக்கு போகிற அந்த பின்னாடி உக்கா டிரைவர் சீட்டு
ம் ஆ டிரைவர் சீட்டு அந்த ஆமாம், டிரைவர் சீட்டு அந்த ஆஃபீஸில் உள்ளதெல்லாம் வரும்.
ஆஃபீஸில். ஓ ஓ இப்போ இன்னும் கவர்மெண்ட் ஆஃபீஸில் அந்த இது இருக்குது, அந்த chair இருக்குது.
ஆஃபீஸில் ஒரு chair. ஆ இருக்கு இருக்கு.
சரி சரி. வேறு யாராவது நம்ம ராமநாதபுரத்தில் இருக்காங்களா? நம்ம ராமநாதபுரத்தில் இப்போ நீங்கள்
ராம்நாட்டில் இந்த மாதிரி தொழில் பண்ணுறாலும் இல்லை.
இல்லை. ம் இப்போ அந்த மதுரையிலேருந்து வருது இதெல்லாம் பின்னி, அதெல்லாம் கம்பெனிலேருந்து மொத்தமாக பின்னி வந்துடுதா?
அது கம்பெனியில் குடிசை குடிசை தொழில் மாதிரி பண்ணி கொடுக்குறாங்க.
பண்ணி அனுப்பி விட்றாங்க.
ஒரு அந்த பக்கத்து கிராமங்களில்.
சரி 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 சரி. இப்போ நம்மளை இங்கே தொடர்பு கொள்ளணும்னா நம்ம இந்த ஐஓபி பேங்க் பக்கத்தில், ஆ ஐஓபி பேங்க் பக்கத்தில் வந்து உங்களை விசாரித்தாலே தெரியும்.
ஆமாம், பேங்க் பக்கத்தில். தெரியும் தெரியும் தெரியும்.
சரி சரி சரி. அப்போ பார்த்துக்குங்க, அண்ணன் ஒரு ஆள் தான் ராமநாதபுரத்தில் இருக்கார்.
ஆ.
நம்ம வீடுகளில் அந்த மாதிரி ஏதாவது பழைய இந்த மாதிரி இரு இது இருந்து ஆள் தெரியாமல் இருந்துச்சுன்னா, பின்ன தெரியும் பின்ன கொடுக்காம தெரியாமல் வச்சுருந்தீங்கன்னா அண்ணனை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா நீட்டாக பின்னி கொடுத்துருவாப்புல. ம் இந்த மாதிரி இதுதான் வெயிலுக்கு ரொம்ப இதமாக இருக்கும். இந்த மாதிரி சேர்லேயே இந்த மாதிரி கட்டிலே படுத்து தான் அந்த கோடைக்கு ரொம்ப காற்றோட்டமாக இருக்கும். நமக்கு ஒரு இயற்கையாக ஒரு நல்ல ஃப்ரீனஸும் இருக்கும். நன்றி, வணக்கம்.